உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்தி. கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இன்றைய கணபதி தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, தேவக்கோட்டையில் உள்ள விநாயகர் காலில் சிலம்புடன் காட்சி தருகின்றார். இவருக்கு சிலம்பணி விநாயகர் என்ற பெயர் உண்டு. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் அதிசயங்களும் அற்புதங்களும் வாழ்க்கையிலே கண்டிப்பாக இடம்பெறும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 1/11/2025, கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஐப்பசி 15வது நாள். இன்றைய விசேஷம் உத்தான ஏகாதசி, திருமாலி சோலை கள்ளழகர் தைலக்காப்பு உற்சவம், மதுரை கூடலழகர் புறப்பாடு, ராஜராஜ சோழன் 1040வது சதய விழா, ஏகாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, திதி ஏகாதசி நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:18 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம், மதியம் 2:47 வரை. யோகம் அமிர்த மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் பூசம் ஆயில்யம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு குழந்தைகள் இறந்தே பிறக்கும் தோஷம் விலக. கணவன் மனைவி இருவரது ஜாதகத்தில் லக்னத்திற்கு 5லே புத்திர பாக்கிய ஸ்தானத்திலே ராகு அல்லது கேது இருந்தால், இருவரது ஜாதகத்தில் அமைந்துள்ள சுக்கிரனுக்கு 4வது வீட்டில் அல்லது 8வது வீட்டில் செவ்வாய் அமைந்து இருந்தாலும் அல்லது செவ்வாய் கிரகத்தோடு ராகு சேர்ந்து இருந்தாலும் குழந்தைகள் பிறந்து இறந்துவிடும் அல்லது அடிக்கடி மனைவிக்கு கர்ப்பம் கலைந்துவிடும். இது போன்ற சோதனைகளை அனுபவிக்கும் தம்பதியர் மனம் நொந்து போவார்கள். இந்த தோஷத்தை நீக்க பரிகாரம் செய்து ஆரோக்கியமான குழந்தைகளை பெறலாம். கிராமம் மற்றும் சிறிய நகர பகுதியில் கர்ப்பம் கலைவதற்கு, குழந்தைகள் அடுத்தடுத்து இறப்பதற்கு காட்டு கருப்பு பேய் காரணம் என்று அதற்குரிய பரிகாரம் செய்வதாக கோடாங்கி அடிப்பவர்கள் பல்லாயிரம் ரூபாய்கள் வாங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அன்பர்கள், இந்த எளிய பரிகாரத்தின் வாயிலாக மக்கள் செல்வங்களை பெறலாம். முதலாவது பரிகாரம், குழந்தை பாக்கியத்தை வழங்கும் குருவாரமான வியாழக்கிழமையிலே உங்கள் பகுதியில் உள்ள 9 தாய்மார்களிடம் சென்று வெற்றிலை பாக்குடன் ஒரு எலுமிச்சம்பழம் சேர்த்து மடியிலே முந்தானியிலே 9 பேரிடம் பெற்று வந்த அதனை ஒரு வெள்ளை துணியிலே வைத்து முடித்து பூஜை அறையிலே வைக்க வேண்டும். அதனை 9 நாட்களுக்கு வேண்டுதல் செய்ய பூஜிக்க வேண்டும். 10வது நாளிலே காலையிலே அதனை கண்மாய் அல்லது ஏரி அல்லது ஆற்று நீரில் போட்டு வர வேண்டும். இதனால் தம்பதியருக்கு குழந்தை தோஷம் நிவர்த்தியாகி உடனே குழந்தை பாக்கியம் கிட்டும். அந்த குழந்தை உயிரோடு பிறக்கும். இரண்டாவது பரிகாரம் சொன்ன அந்த பரிகாரத்தை செய்ய வெக்கப்படும் பெண்கள் அநேகர் உண்டு. நீங்கள் இருக்கும் வீட்டின் வடபகுதியிலே ஒரு ஜான் அளவிற்கு தம்பதிகள் இருவரும் சேர்ந்து குழி தோண்டி அதிலே 1/4 லிட்டர் பசும்பாலை ஊற்றி வைக்க வேண்டும். அந்த குழியை இந்த பசும்பால் ஊற்றி பிறக்கும் இறந்த குழந்தைகளை மீண்டும் இறைவன் அருள் பெற்று உங்கள் வயிற்றில் உயிரோடு பிறந்து மகிழ்வளிக்கும் அந்த வரத்தை எங்களுக்கு தா என்று, இதுபோல இறந்து பிறக்கும் குழந்தைகள் இனி வேண்டாம் என்று வேண்டி அந்த சடங்கை செய்ய அது அற்புதமான ஒரு பலனளிக்கும். நாளைய தினம் கணவன் மனைவி இறுதி வரை பிரியத்தோடு இருக்க அதற்கு உண்டான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் பெற இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொள்கின்ற பகுதி, கிரக இணைவுகளின் ரகசியங்களை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழிநடத்துகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற பகுதியும் இதுதான். கடந்த சில தினங்களாக தொடர்ந்து நாம் ஒன்பதாவது பாவம் என்று சொல்லப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பல்வேறு கோணங்களில் ஆராய்ச்சி செய்து கொண்டே வருகிறோம். விருது எப்படி கிடைக்கும் என்றால், சந்திரனும் சனியும் ஜலராசியில் நின்று குரு பார்த்தால் வெளிநாடு செல்வி. ஒன்பதாம் இடம் பலம் பெற்றிருக்க தீர்த்த யாத்திரை செல்லும். யாராருக்கெல்லாம் பிச்சை எடுக்கின்ற வாய்ப்பு உண்டா? ஒன்பதிலே சுக்கிரன் சனி கூடி பலமின்றி நிற்க, ஒன்பதாம் அதிபர் 3, 6, 8, 12 நிற்க ஜாதகர் பிச்சை எடுக்கின்ற வாய்ப்பை பெறுவார். ஒன்பதாம் அதிபர் 10ஆம் அதிபர் நீச்சம் பெற்றாலும் கூட ஜாதகர் பிச்சை எடுக்கின்ற வாய்ப்பை அடைவார். பக்தி இஷ்ட தெய்வம் 5இல் 9இல் சூரியன் குரு நிற்க, சுக்கிரனும் சனியும் 7ஆம் இடத்தில் நிற்க ஆச்சாரத்தை கடைபிடிக்க மாட்டார். லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபரும் 3, 8, 11 நிற்க ஆச்சாரத்தை கடைபிடிக்க மாட்டார். யாரெல்லாம் ஆச்சாரத்துடன் இருப்பவர்? லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபரும் பலம் பெற்றிருக்க 9இல் நிற்க, ஒன்பதாம் அதிபர் ஆட்சியாக நிற்க ஜாதகர் ஆச்சாரத்துடன் இருப்பார். ஒன்றாம் அதிபர் ஒன்பதாம் அதிபர் கூடி 12இல் நின்றாலும் ஜாதகர் ஆச்சாரத்துடன் இருப்பார். யாராருக்கெல்லாம் சன்னியாசி யோகம் கிடைக்கும்? லக்னாதிபதியை ஏழாம் அதிபரையும் சனியும் பார்க்க வேண்டும். லக்னத்தையோ கலஸ்திரஸ்தானத்தையோ சனி பார்க்க வேண்டும். 9இல் சனி இருக்க வேண்டும். 5, 1, 10 அதிபர்கள் கூடி இருக்க, சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனையாய் இருக்க சன்னியாசியாக செல்லுகின்ற வாய்ப்பு கிடைக்கும். நாளை தினம் குழந்தை பிறக்கும் முன் தந்தை இறக்கின்ற நிலை, குழந்தை பிறந்த உடனே தாய் இழக்கின்ற நிலை மற்றும் ஒன்பதாம் அதிபர் அந்த ஸ்தான பலம் எந்தெந்த ஸ்தானங்களில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை தொடர்ந்து நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 2026 ராகு பெயர்ச்சியால் கோட்டீஸ்வர யோகம் பெறும் ராசிகள். 2025ஆம் ஆண்டு முடியும் தருவாயில் இருப்பதால் அடுத்த வருடம் பல முக்கியமான கிரக மாற்றங்கள் நடக்கப் போகின்றன. அதிலே ராகு பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாகும். ராகு ஒருவருடைய ஜாதகத்தில் சரியான இடத்தில் அமர்ந்தால் அது அவர்களுடைய வாழ்க்கையிலே பல அற்புத நன்மைகளை வழங்கக்கூடும். 2026 நடக்கும் ராகு பெயர்ச்சியால் கோட்டீஸ்வரா போகின்ற ராசிக்காரர்கள் யார் என்று நாம் இந்த பதிவிலே இப்பொழுது பார்க்கலாம். 2026 நடக்க போகும் ராகு பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை தரப்போகிறது. இந்த நேரத்தில் அவர்கள் அதர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவார்.
மேலும் இதனால் சிறந்த பலன்களை எதிர்பார்க்கலாம். 2026 அவர்கள் வெளிநாடு பயணங்கள் செய்யலாம். கடந்த ஆண்டுகளில் நிலுவையில் உள்ள பணிகள் இப்பொழுது முடிக்கப்படலாம் மற்றும் அலுவலகத்தில் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். அடுத்தது mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு மிக சிறப்பாக ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. அவர்கள் புதிய நல்ல வேலை வாய்ப்புகளை, தேர்வுகளையும் வெற்றியும் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் அறிவு சார்ந்த திறன்களில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காணலாம். நம்பிக்கையுடன் தெளிவுடன் சவால்களை அணுக கிரகங்கள் உங்களுக்கு உதவி செய்யும். அடுத்தது kanni. கன்னியா ராசிக்காரர்களுக்கு ராகுவின் சஞ்சாரத்தால் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கப் போகிறது. இந்த ராகு பெயர்ச்சி வேலையில் இருப்பவர்களுக்கு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியையும் மற்றும் லாபத்தையும் கொடுக்க போகிறது மற்றும் பதவி உயர்வுகளையும் மற்றும் வெகுமதிகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராகுவின் இந்த ராசி மாற்றம் நிதி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். இது செல்வத்தை பெறவும் நிதி நிலை உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் உங்களுக்கு வாய்ப்புகளை வழங்குகிறது. அடுத்தது meenam. சனி பெயர்ச்சியாக இருந்த போதிலும் மீன ராசிக்காரர்களுக்கு ராகுவின் சஞ்சாரம் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்திலே வருமானம் உயரும் வாய்ப்புகள் உள்ளன. மேலும் வேலையிலே புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அலுவலகத்தில் மரியாதை அதிகரிக்கும். மேலும் அவர்களின் சிறந்த முயற்சியால் வளமான வாழ்க்கையை அடைய முடியும். வாழ்க்கை துணையுடனான உறவு வலுவடையும். மேலும் அவர்கள் மகிழ்ச்சியான நேரத்தை பெற முடியும். இப்படிப்பட்ட கோச்சார பகுதிகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. இதே பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் தினசரி தினப்பலன், ராசி பலன் வெளியிடப்படுகிறது மதியம் 2 மணி அளவிலே. அதிலே மிக முக்கியமான நான்காவது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக உங்களுக்கு கற்பித்து பிறரை வழிநடத்துகின்ற வல்லமையும் ஏற்படுத்துகின்ற மிக முக்கியமான ஒரு பகுதியும் இதுதான். அன்பர்கள் நினைவு கூர்ந்து இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடந்த சில தினங்களாகவே நாம் சித்தர்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கின்றோம். ரத்தன சுருக்கமாக ஷார்ட்ஸ் என்ற முறையிலே இப்பொழுது அந்த சித்தர்களை நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இவர்கள் மாடம்பாக்கத்திற்கு எந்தெந்த சித்தரை எந்தெந்த தினங்களில் வணங்க வேண்டும் என்ற ஒரு குறிப்பை நான் கொடுத்திருக்கின்றேன். அதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக சித்தர்களுடைய அருளாசி உங்களுக்கு வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்க உதவி செய்யும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும் மகிழ்ச்சியான நாள்.
அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வு. வியாபாரத்தில் வேலையாட்கள் தொந்தரவு குறையும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும் மகிழ்ச்சியான நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மதத்தவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மதத்தவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள். செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரிகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரிகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறின்றியும் இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி வர சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்கள் மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டா. காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நன்மை நடக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்கள் மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டா. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நன்மை நடக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள்.
வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலேயே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள், நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள், நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களும் விவாதம் வேண்டாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழிலில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழிலில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்களை உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்றன.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தை பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதை சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உடன் பிறந்தவர்களால் உதவி கிடைக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். புதிய விஷயங்கள் அல்லது அனுபவங்களை இந்த நாளில் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் உதவி கிடைக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். புதிய விஷயங்கள் அல்லது அனுபவங்கள் இந்த நாளில் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். இதுவரை கேட்ட அனைத்தும் பொது பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.